Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நேற்று இரவு நீ தூங்காமல் இருந்தது பார்த்தால் காலையிலேயே நான் உனக்காக ஒரு நல்ல செய்தியை கூற ஓடி வந்துவிட்டேன். இருவரும் இரவு முழுவதும் அழுகை, உன் வாழ்க்கையில் தேவையில்லாத குழப்பங்கள். இதை பார்த்து நான் இனிமேல் என் குழந்தையை நான் தனியாக விடக்கூடாது. ஒவ்வொரு நிமிஷமும் அவளுக்காக உதவியை செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக ஓடி வந்துவிட்டேன். கவலைகளையும் கண்ணீர்களையும் நினைத்து சுரண்டு போய் படுத்து விடாதே. சுரண்டு போய் படுக்கும் பொழுது பார்ப்பவர்களுக்கும் நீ பயந்தவள் என்று நீயே காட்டி உன்னுடைய தலையில் ஏறி உட்கார்ந்து ராஜ்யம் செய்ய அனுமதித்து விடாதே. எப்பொழுதும் மற்றவரிடம் நீ தைரியமானவள், தன்னம்பிக்கை உடையவள் என்று காட்டிக்கொள். எப்பொழுதும் தைரியமாக இரு. யாருக்கும் எந்த பேச்சுக்கும் இடம் கொடுக்காதே. மீறி அவர்கள் பேசுகிறார்கள் என்றால் அதை நினைத்து நீ காயமும் பட வேண்டும். அதாவது மீறி அவர்கள் பேசுகிறார்கள் என்றால் அதை நினைத்து நீ காயமும் பட வேண்டாம். நேற்று நீ அழுததை பார்த்து என் மனம் தாங்காமல் நான் ஓடி வந்துவிட்டேன். உன் வாழ்க்கை எப்பொழுதும் குறைவாக இடை போடாதே. உன் வாழ்க்கையில் அழகான வசந்தமான பாதை உருவாக்கி நான் தருவேன் என்பதை முழுமையாக நம்பு. உன் கண் சிமிட்டும் தருவாயில் கூட உன்னுடைய வாழ்க்கையில் என்னால் மாற்ற முடியும். இத்தனை ஆண்டுகள் இத்தனை நாட்கள் பொறுத்து இருந்தாய். இனி உன் பொறுமைக்கான பரிசை நிச்சயமாக பெறுவாய். நீ தேவையில்லை என்று நினைக்கும் கவலைகள் உன்னை விட்டு ஓடும். நீ எப்பொழுதும் நிறைந்த சந்தோஷத்துடன் இருப்பாய். தைரியமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.